வள்ளல் பாரி பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. பத்துப்பாட்டு நூல்களும் வேறு பெயர்களும். திருமுருகாற்றுப்படை, முருகு, இயற்கை இலக்கியம், புலவராற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை, சமுதாய பாட்டு, பாணாறு. சமுதாய பாட்டு என்று குறிப்பிட்டவர் தமிழண்ணல். முல்லைப்பாட்டு, நெஞ்சாற்றுப்படை. மதுரை காஞ்சி, கூடல் தமிழ், பெருகு வளமதுரை காஞ்சி. நெடுநல்வாடை, சிற்பப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு, பெருங்குறிஞ்சி, உளவியல் பாட்டு. பெருங்குறிஞ்சி என்றவர் நச்சினார்க்கினியர். உளவியல் பாட்டு என்றவர் தமிழண்ணல். பட்டினப்பாலை பாலைப்பாட்டு என்றும் வஞ்சி நெடும்பாட்டு என்றும் அழைக்கப்பெறுகிறது. மலைபடுகடாம், கூத்தராற்றுப்படை, மலையின் மதம். நன்றி, வணக்கம். வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள்.